வேதாகமத்தின் முதல் பெண்மணி ஏவாள். தேவன் அருளிய கணவனாகிய ஆதாமுடனும் தேவனுடனும் நடக்கும் மேலான பாக்கியத்தை பெற்றிருந்தாள். இரண்டு பேர்களை உடைய இந்த முதல் குடும்பம் தேவனுடைய குடும்பமாக இருந்தது. இதே போலவே தேவனுடைய குடும்பம் என்று அழைக்கப்படுகின்ற புதிய ஏற்பாட்டு திருச்சபையிலும் பெண்கள் சிறப்பான பங்கு வகித்திருப்பதை நாம் வேதாகமத்தில் பார்க்க முடிகின்றது. புதிய ஏற்பாட்டு சபை உருவாக்கத்தில் ஆதி திருச்சபையில் பெண்மணிகள் பதினோரு பேர் பங்கெடுத்தனர். அது தவிர இயேசுவை பின்பற்றி தங்களது ஆஸ்திகளினால் அவருக்கு ஊழியம் செய்த ஸ்திரீகள், அதுபோக அப்போஸ்தலர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்த ஸ்திரீகள், சபையில் ஊழியம் செய்த பெண்கள், சுவிசேஷத்தை அறிவித்த பெண்கள் என்று இந்த பதினோரு பேர் தவிர இன்னும் இருபத்தி ரெண்டு பெயர்கள் வேதாகமத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. பெயர் சொல்லப்படாத ஸ்திரீகளும் இருக்கின்றனர். இப்படியாக யார் இந்த ஆதி திருச்சபையில் இருந்த முப்பத்தி மூணு பெண்கள்? இவர்கள் மூலம் ஆதி திருச்சபை எப்படி வளர்ந்தது? இந்த பெண்களின் பங்கு என்னவெல்லாம் இருந்தது என்று வசன ஆதாரங்களுடன் இந்த வேதாகம பெண்கள் என்கின்ற தொடரில் எண்பத்தி ஆறாவது எபிசோட் வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் ஒன்று பதினாலு வசனத்தில் இயேசுவின் தாயாகிய மரியாளின் பெயர் மட்டுமே எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் இயேசுவோடு நடந்த பெண்களை பற்றி லூக்கா எட்டாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஏழு பிசாசுகள் நீங்கின மரியாள், கூசாவின் மனைவியாகிய யோவன்னாள், சூசன்னாள், பேதுருவின் மாமியார், பெத்தானியா ஊரை சேர்ந்த சகோதரிகளாகிய மார்த்தாள் மற்றும் மரியாள், இயேசுவின் தாயாகிய மரியாளின் சகோதரியாகிய கிலேயோப்பா மரியாள், மகதலேனா மரியாள், சின்ன யாக்கோபு யோசேயின் தாயாகிய மரியாள், யாக்கோபு மற்றும் யோவானின் தாயாகிய சலோமி ஆகிய இந்த பதினோரு பெண்கள்தான் ஆதி திருச்சபையின் முதல் பெண்மணிகள் என்று பார்க்கின்றோம். இந்த பெண்மணிகளும் கூட இயேசுவின் சீஷர்களுக்கு கொடுத்த கட்டளையின்படி எருசலேமை விட்டு போகாமல் இயேசுவினிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருந்தனர். இதை லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது, அப்போஸ்தலர் ஒன்று ஐந்து வசனங்களில் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் சீடர்களோடு இயேசுவின் கடைசி கட்டளைக்கு கீழ்ப்படிந்து மேல் வீட்டறையில் ஒருமனப்பட்டு ஜபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தனர் என்று அப்போஸ்தலர் ஒன்று நான்கு நமக்கு சொல்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உரைத்தபடியே அவர் பரமேறி சென்ற பின்பு வந்த பெந்தகோஸ்தே நாளன்று சீஷர்களோடு கூட காத்திருந்த இந்த பெண்மணிகள் அனைவரும் பலத்த காற்று அடிக்கின்ற முழக்கத்தை கேட்டு அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் தங்கள் மேல் அமர்வதைக் கண்டு பிதாவின் வாக்குத்தத்தமாகிய பரிசுத்த ஆவியானவரை இவர்கள் பெற்றுக்கொண்டனர். உன்னதத்தின் பெலனால் நிரப்பப்பட்ட இந்த பெண்மணிகள் அனைவரும் ஆவியானவர் அருளிய வரத்தின்படியே அந்நிய பாஷையிலே தேவனுடைய மகத்துவங்களை பேசினர். அதுபோக யோவேல் தீர்க்கதரிசி முன்னுரைத்தபடி தீர்க்க தரிசனம் உரைத்த குமாரத்திகளாகவும் ஊழியக்காரிகளாகவும் திருச்சபையின் முன்னோடிகளாகவும் இந்த பெண்மணிகள் திகழ்ந்தனர்.
பெந்தேகோஸ்தே நாளில் துவங்கப்பட்ட ஆதி திருச்சபையின் முதற் பலன்களாக இருந்த இந்த பெண்மணிகள் அனைவரும் அப்போஸ்தலர்களோடு சேர்ந்து சுவிசேஷ அறிவிப்பு பணியிலும் பங்கு பெற்று அவர்களது உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாக தரித்திருந்தனர். மேலும் இந்த ஆதி திருச்சபையில் தொடர்ந்து ஒருமனமுடையவர்களாக மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடு போஜனம் செய்து தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவையும் பெற்றிருந்தனர். இவர்களோடு சேர்ந்து திருமணமாகாத கன்னிகைகளும் கணவனை இழந்த விதவைகளும் குடும்ப தலைவிகளும் தாய்மார்களும் மூத்த வயதான பெண்களும் கூட இருந்தனர் என்று அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நாற்பத்தி ஏழு வசனங்களில் பார்க்கின்றோம். சவுல் சபையை துன்பப்படுத்திய போது இந்த பெண்களும் துன்பப்பட்டனர் என்று அப்போஸ்தலர் எட்டு மூணு வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். அப்போஸ்தலனாகிய பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த போது மாற்குவின் தாயாகிய மரியாள் வீட்டில் கூடி இரவு முழுவதும் ஜெபித்து பேதுரு அற்புதமாக விடுதலை பெற்றதை கண்டவர்கள் இந்த பெண்கள் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக சுவிசேஷம் அறிவித்து ஊழியம் செய்த இருபத்தி ரெண்டு பெண்களை பற்றி பார்க்கலாம். ஆதி திருச்சபையில் முதல் சீஷி என்று அழைக்கப்பட்டது தொற்காள் என்கின்ற பெண்மணி. இந்த பெண் யோப்பா பட்டணத்தில் இருக்கின்ற ஏழை எளியோர்களுக்கு எல்லாம் விதவைகளுக்கு எல்லாம் சிறப்பான உதவிகளை செய்து அங்கிகளை தைத்து கொடுத்து அவர்கள் மீது அன்பு காட்டியவள். இந்த தொற்காள் வியாதிப்பட்டு மரித்தபோது அப்போஸ்தலனாகிய பேதுருவினால் மீண்டும் உயிரோடு எழுப்பப்பட்டவள். இந்த சம்பவத்தின் மூலம் யோப்பா பட்டணத்தில் உள்ள அநேகர் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள் என்று பார்க்கின்றோம். ஆதி திருச்சபையில் முதன் முதலாக செய்யப்பட்ட பாவத்திற்கும் அதில் உண்டான மரணத்திற்கும் காரணமானவர்களில் சப்பீராள் என்கின்ற பெண் இருந்தாள். காணிக்கையில் ஒரு பங்கை மறைத்து வைத்து தன் கணவனாகிய அனன்யாவுடன் ஒருமனப்பட்டு அப்போஸ்தலர்களிடம் பொய் சொல்லி தேவ தண்டனையை பெற்று நமக்கு எச்சரிப்பாக இந்த பெண்மணி இருக்கின்றாள் என்று அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோரு வசனங்களின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். அடுத்ததாக சவுல் மனம் திரும்பி ஆதி திருச்சபையுடன் இணைந்து அந்தியோகியாவிலிருந்து பர்னபாவுடனும் பின்பு சீலாவுடனும் மிஷனரி பயணம் செய்து சுவிசேஷத்தை அறிவித்த காலங்களில் அநேக பெண்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு முதல் தலைமுறை கிறிஸ்தவர்களாக மாறினர். குறிப்பாக லீஸ்திரா என்கின்ற இடத்தில் ஆதி திருச்சபையின் சிறந்த தலைவனாக விளங்கிய தீமோத்தேயு என்பவரின் தாய் ஐனிக்கேயாள் மற்றும் அவரது பாட்டியான லோவிசாள் என்கின்ற பெண்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்களை பற்றி அப்போஸ்தலர் பதினாறு ஒன்று ரெண்டு, ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஐந்து வசனங்களில் பார்க்க முடியும். இந்த இருவரும் தீமோத்தேயுவிற்கு அவரது குழந்தை பருவத்திலேயே வேத சத்தியங்களை போதித்து அவரை இரட்சிப்புக்குள்ளாக நடத்தி அப்போஸ்தலனாகிய பவுலுடன் அவரை கர்த்தருடைய ஊழியம் செய்ய அர்ப்பணித்தனர்.
அதுபோக அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயா பெரேயா பட்டணத்தில் நற்செய்தி அறிவித்த போது யூதர்கள் கொடுத்த பல எதிர்ப்புகளின் மத்தியிலும் கூட இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அப்போஸ்தலனாகிய பவுலை பின்பற்றி ஆதி திருச்சபையின் அங்கங்களாக அநேக கிரேக்கர்களோடு கனம் பொருந்திய பெண்களும் இருந்தனர் என்று அப்போஸ்தலர் பதினேழு ஒன்று முதல் பதிமூணு வசனங்களின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். அடுத்ததாக பவுல் அத்தேனே பட்டணத்தில் மார்ஸ் மேடையில் பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது தாமரி என்கின்ற பெண்ணும், கொரிந்து பட்டணத்தில் பவுல் இருந்தபோது பிரிஸ்கில்லா என்கின்ற பெண்மணியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஆதி திருச்சபையின் அங்கங்களாக மாறினர். இந்த பிரிஸ்கில்லா அவரது கணவனாகிய ஆக்கில்லாவுடன் இணைந்து பவுலோடு கூட சேர்ந்து உடன் ஊழியர்களாக பல விதங்களில் ஊழியம் செய்தனர் என்று அப்போஸ்தலர் பதினேழு முப்பத்தி நாலு பதினெட்டு ஒன்று முதல் மூணு வசனங்களின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். அடுத்ததாக ஆதி திருச்சபையில் பந்தி விசாரணை செய்யும்படி தெரிந்தெடுக்கப்பட்ட பேரில் ஒருவராகிய பிலிப்பு என்கின்ற சுவிசேஷகன் குடும்பமாக சமாரியாவிலும் பின்பு செசரியாவிலும் ஊழியம் செய்தார். இந்த பிலிப்புவின் நான்கு குமாரத்திகளும் திருமணம் செய்யாமல் தங்கள் தகப்பனோடு சேர்ந்து ஊழியம் செய்து தீர்க்க தரிசனத்தை கூறுபவர்களாக திகழ்ந்தனர். அவர்கள் வாழ்ந்த ஊர்வழியே சென்ற பவுலையும் அவரது உடன் ஊழியரையும் தீர்க்கதரிசியான அகபுவையும் அவரது குழுவினரையும் அழைத்து தங்களது வீட்டில் ஏற்றுக்கொண்டு நல்ல உபசரணை செய்த நல்ல குடும்பத்தாராக விளங்கினர் என்று அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்னு எட்டு முதல் பனிரெண்டு வசனங்களில் பார்க்கின்றோம். அடுத்ததாக ஆதி திருச்சபை மத்திய ஆசியாவிலிருந்து ஐரோப்பா தேசத்திற்கு செல்ல தேவன் பயன்படுத்திய பாத்திரம்தான் லீதியாள் என்கின்ற பெண்மணி. அப்போஸ்தலனாகிய பவுல் மக்கதோனியா மனிதனை தரிசனத்தில் கண்டு அங்கே சுவிசேஷம் சொல்ல தேவன் அழைக்கின்றார் என்று பவுல் அங்கே செல்கின்றார். முதலாவதாக பிலிப்பு பட்டணத்தில் ஆற்றின் அருகே ஜெபம் பண்ணக்கூடிய பெண்கள் மத்தியில் இயேசுவை குறித்து பிரசங்கிக்கின்றார். இதன் மூலம் அங்கிருந்த லீதியாள் என்கின்ற பெண்மணி இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டாள். இந்த லீதியாள் பவுலையும் அவரது உடன் ஊழியர்களையும் தனது வீட்டில் ஏற்றுக்கொண்டு நன்கு உபசரித்தாள். மேலும் இந்த லீதியாள் மூலம் தேவனுடைய சபை அங்கு உருவாகி வளர்ந்தது. இப்படியாக இந்த புதிய ஏற்பாட்டு திருச்சபைகள் என்பது குறிப்பாக பெண்களின் மூலமாக பல இடங்களில் வீட்டு சபைகளாக உருவாகி அந்த சபை வளர்ந்து பெருகியதை ரோமர் பதினாறாம் அதிகாரத்தில் பவுல் கூறுவதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. குறிப்பாக ரோமர் பதினாறாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தில் பெபையாள் என்கின்ற ஸ்திரீ கெங்கிரேயா ஊர் சபை ஊழியக்காரியாக இருந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது வசனத்தில் பிரிஸ்கில்லா ஆசியா நாட்டில் சபை உருவாக தனது கணவனாகிய ஆக்கில்லாவுடன் இணைந்து ஊழியம் செய்தாள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஏழாவது வசனத்தில் யூனியா என்கின்ற ஸ்திரீ பவுலுக்கு முன் கிறிஸ்துவுக்குட்பட்டவள், அப்போஸ்தலரோடு கூட கட்டப்பட்டவள், மேலும் அப்போஸ்தலர்களின் மத்தியில் பெயர் பெற்றவளாக இருந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக திரிபேனா, திரிபேசால், பெர்சியால், ரூபின் தாயார் என்கின்ற இந்த பெண்மணிகள் அனைவரும் அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட சேர்ந்து கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்டு ஊழியம் செய்தனர் என்று பார்க்கின்றோம்.
ஆறாவது வசனத்தில் மரியாள் என்கின்ற ஸ்திரீ அப்போஸ்தலர்களோடு பிரயாசப்பட்டவள் என்று வாசிக்கின்றோம். அதுபோக யூலியாள், நேரேயின் சகோதரி, ஒலிம்பா, ஏயோதியாள், சிந்திக்கேயாள் போன்ற பெண்மணிகள் அனைவரும் ஆதி திருச்சபையில் காணப்பட்ட பெண்கள் என்று பார்க்கின்றோம். பிலமோன் என்கின்ற புஸ்தகத்தில் இரண்டாவது வசனத்தில் பிலமோன் பங்கு பெற்ற சபை அப்பியாள் என்கின்ற சகோதரியின் வீட்டில் கூடினதாக நாம் அறிய முடிகின்றது. அதுபோக ஒன்னு தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களில் ஆதி திருச்சபை ஊழியத்தில் பெண் விசுவாசிகளை முன்னடத்தி செல்ல வயது முதிர்ந்த நற்குணம் நிறைந்த கற்புள்ள விதவைகளை ஏற்படுத்த அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவிற்கு ஆலோசனை கூறுவதை பார்க்கின்றோம். ஆதி திருச்சபையில் முதன் முதலாக பங்கெடுத்த பதினோரு பெண்கள் மற்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பவுலோடு சேர்ந்து ஊழியம் செய்த மற்றும் சபைகளிலும் தனித்தனியாக ஊழியம் செய்த இருபத்தி ரெண்டு பெண்கள் என்று முப்பத்தி மூணு பெண்களை நாம் இப்போது பார்த்திருக்கின்றோம். இது போக பெயர் சொல்லப்படாத பெண்கள், விதவைகள் என்று பலர் இருக்கின்றனர். இப்படியாக ஆதி திருச்சபையின் உருவாக்கம், வளர்ச்சி மற்றும் முதிர்ச்சியிலும் பெண்கள்தான் அதிக அதிகமாக இருந்திருக்கின்றனர். இந்த பெண்களைப் போலவே இன்றும் கூட தேவனுடைய சபை வளர்ச்சிக்கு, முதிர்ச்சிக்கு பெண்களின் பங்களிப்பு அதிகமாக தேவைப்படுகின்றது. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற பெண்களாகி நீங்களும் கூட உங்களது சபை வளர்ச்சிக்கு பங்களிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்றவர்களுக்கு எடுத்து கூறி சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். உங்கள் தாலந்துகளை கர்த்தருக்காக பயன்படுத்த வேண்டும். இந்த முப்பத்தி மூன்று ஆதி திருச்சபை பெண்களைப் போலவே நீங்களும் சபைக்கு தூணாக மாற, கர்த்தருக்காக, கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு பயன்பட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom Tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வேதாகம பெண்கள் என்கின்ற தொடரில் முதல் எண்பத்தி ஐந்து எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகம வரலாற்று பின்னணி தகவல்களையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.